நாம வணங்குற குலசாமி கண் கட்டி இருக்கிறத காட்டி கொடுக்கிற 10 அறிகுறிகள்ங்க. குலசாமியோட கண் கட்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த பார்வை கிடைக்காது, குலமக்களுக்கு அந்த வாரிசு விருத்தி கிடைக்காது, சகல செல்வங்கள் ஆரோக்கியங்கள் கால நேரங்களை மாற்றி அமைக்கிற சக்தி வல்லமை கிடைக்காது. சரி, எங்க சாமி இருக்குங்க, எங்க சாமி ஆனா பேச மாட்டுது, கண்கட்டி கிடக்கு. அப்படி கண்கட்டி இருக்கு, சாமி பேசல, இதை எப்படி சரி பண்ண முடியும்னு எல்லா பெருமக்களும் தவியா தவிப்பாங்க முன்னோர்கள் அப்ப இருந்து இப்ப வரைக்கும். அப்படி சாமி கண்கட்டி கிடந்தா எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும், அந்த கண்கட்டி இருக்கிறத எப்படி நாம அந்த கட்டை உடைக்க முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, சாமி கண்ணை கட்டி கிடக்கு அப்படின்னா முதல் விஷயம் என்ன தெரியுமா? கால நேரம். நமக்கு அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட கால நேரங்களை மாற்றி அமைக்காது. எனக்கு ஒரு கெட்டது வருது, ஒரு கெட்ட நேரம் இருக்கு அப்படின்னா என் சாமி பேசல அப்படின்னா அந்த கெட்ட நேரம் என்னைய பாதிப்படைய செய்யும். அதே சாமி பேசிச்சு அப்படின்னா கெட்ட நேரத்தை மாத்தி அமைக்கும், எனக்கு நல்ல நேரமா மாத்தி கொடுக்கும். சரி, இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன, என் சாமி கண்கட்டி இருக்கு அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த எல்லையில குல மக்களுக்கு அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த சாமியாடி பெருமக்களுக்கு இடையே அந்த ஒரு ஒற்றுமை வராது. எப்படி சாமி கண்கட்டி இருக்கோ அந்த குலமக்களை ஒண்ணு சேராம சண்டையும் சச்சரவும் கூச்சலும் குழப்பங்களும் மன சஞ்சரவுகளும் நிறைய ஏற்படும். ஏன்? தெய்வமே கட்டி கிடக்கியா? ஒரு குலதெய்வ எல்லையில சாமி துடிகொண்டு பேசுனா தானே வர்ற மக்களுக்குள்ள இருக்கிற மனசுல உள்ளத்துல வெளியில இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கும். அந்த தெய்வமே கட்டி கிடக்கு அப்படின்னா இருக்கிற மக்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எப்படி சரியாகும்? அதனால இது போன்ற அந்த ஒரு ஒற்றுமை இன்மையும் கூச்சல் குழப்பம் மனச்சடவும் அந்த இடத்துல ஏற்படும். சரிங்க, மூணாவது என்ன, குலசாமி கண்கட்டி கிடக்கு, என் சாமி பேசல அப்படின்னா எப்படி சொல்றது, அந்த வெளிச்சம் நான் கட்டி கிடக்கிறேன், இதை இப்படி சரி பண்ணணும், இதுக்கு இதுதான் தீர்வு அப்படிங்கிற அந்த வெளிச்சத்தை கூட அந்த சாமியாடி பெருமக்களுக்கு காட்டி கொடுக்காது.
என் தெய்வம் கட்டி கிடக்கப்பா, அதுல இருந்து நான் மீட்டு என் தெய்வத்தை மறுபடியும் நான் பேச வைக்கணும், தட்டி எழுப்பணும், ஓங்கி அதனுடைய சக்தியை நான் மேலோங்க செய்யணும் அப்படின்னா அதனுடைய பாதையை, அதனுடைய தீர்வு யாருக்கு தெரியும் அப்படின்னா, அது யாருக்கு முதல்ல காட்டி கொடுக்கும் அப்படின்னா, எந்த சாமி அந்த மக்க மேல வந்துச்சோ அந்த சாமியாடி வரும் மக்கள்கிட்ட. ஒரு சாமி பேசாம இருந்தாலும் இன்னொரு சாமி ஆடுற சாமியாடி வரும் மக்கள்கிட்ட அது காட்டி கொடுக்கும். அப்படி எந்த தெய்வமே அந்த இடத்துல பேசல, கண்கட்டி கிடக்கு அப்படின்னா அதனுடைய வழி, அதனுடைய தீர்வு, அந்த பிரச்சனையை எப்படி அந்த கட்டை உடைக்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு தீர்வுகளை அந்த மக்கள்கிட்ட, அந்த சாமியாடி வரும் மக்கள்கிட்ட காட்டி கொடுக்காது. சரிங்க, 3. நாலாவது என்ன அப்படின்னா, என் சாமி கட்டி கிடக்கு அப்படின்னா நாயும் தூற்றும் பேயும் தூற்றும். எப்படி அந்த எல்லையில அந்த சாமி அந்த இருக்கிற எல்லையில தெய்வம் பேசாம கண்ணை கட்டி ஒரு கட்டுல இருக்கு அப்படின்னா யாராக இருந்தாலும் தெய்வ சக்தியை உணராம, அதனுடைய வலிமையை தெரியாம, அச்சப்படாம, பயப்படாம யாரு வேணாலும் அந்த இடத்துல தூற்றுவாங்க. நாயும் தூற்றும் பேயும் தூற்றும். ஏன்? தெய்வம் பேசலையே. சாமி இருந்துச்சுன்னா இது போன்ற ஒரு சில செயல்கள் அங்க நடக்குமா? நடக்க விடாது. அப்ப அந்த எல்லை ஒரு பாதுகாப்பின்மையாக யாரும் வந்து நுழைஞ்சு எதுவும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு அந்த எல்லை தள்ளப்படும். சரிங்க. அஞ்சாவது என்ன? என் சாமி கட்டி கிடக்கு அப்படின்னா இருக்கிற அந்த உடன் தெய்வங்கள் இருக்குல்ல, எல்லா தெய்வங்களும் சோர்வடையும். சாமி 21 தெய்வம் அப்பா, 5 தெய்வம் அப்பா, 7 தெய்வம் அப்பா, தலைமை தெய்வம் கட்டி கிடக்கப்பா அப்படின்னா அந்த தலைமை தெய்வமே கட்டி கிடக்கு அப்படின்னா, கண் கட்டி கிடக்கு அப்படின்னா அந்த அந்த மக்களை காத்து நிற்கிற மற்ற தெய்வங்கள் இருக்குல்ல சோர்வடையும், பலவீனமா உணரும். என் அண்ணன், என் ஆத்தா, என் தாய், என் தங்க, அந்த எல்லையில இருக்க அந்த பட்டத்து அரசன், அந்த தலைமை தெய்வம், அவருக்கா என் வீடு இருக்கு, என் வீட்டில் இருக்கிற அந்த தகப்பன், அந்த வீட்டை கட்டி கொண்டு அணைக்கிற என் தகப்பனுக்கு முடியல அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க பெருமக்கள் எப்படி இருப்பாங்க? அதே நிலைதான் அந்த மற்ற சாமிகளுக்கும் அந்த பலவீனமா அந்த இடத்துல உணரும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன? என் தெய்வம் கட்டி கிடக்கு அப்படின்னா எப்படி சொல்றது, என் சாமி கட்டி கிடந்தாலும் என் பிள்ளைகளை இந்த நிலையில நான் நிற்கிறேன், என் பிள்ளைகளை காக்க முடியலையே அப்படின்னு அந்த மனசுக்குள்ள அந்த சாமி வடிக்கிற அந்த ரத்த கண்ணீர் இருக்குல்ல, சாமி ஆடி வரும் மக்களுக்கு சோகங்களையும் கவலைகளையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் காலத்துக்கும் கொடுக்கும். சாமி கட்டு உடைஞ்சு வெளியே வர்ற வரைக்கும் அவங்களுக்கு அந்த சோகம் மாறாது, கண்ணீர் மாறாது, கஷ்டம் மாறாது, வேதனை மாறாது.
சரிங்க. ஏழாவது என்ன? என் சாமி கண்கட்டி கிடக்கு அப்படின்னா எப்படி சொல்றது, எனக்கு அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்காம, எப்படி என் தெய்வத்தை வச்சு என் தெய்வம் பலமில்லாம அந்த இடத்துல இருக்கிறதுனால யார் வேணாலும் அவ்வளவு எளிதாக அந்த மக்களை ஏமாற்றிட முடியும். சாமி கண்ணு கட்டி கிடக்கல, வாப்பா நீ இதை செய்ப்பா, இங்க வாப்பா, இதை செய்ப்பா அப்படின்னு ஒரு சில ஏமாற்று பேர்வழிகள் அந்த மக்களை ஏமாற்றுவாங்க. அதனால அந்த மக்கள் பாதிப்படைவாங்க. ஏன்? தெய்வம் கட்டி கிடக்கலே, தெய்வம் சரியா இருந்தா இது போன்று தவறான செயல் பிள்ளைகளை தாம் பிள்ளைகளை ஏமாற்றுவங்களை அந்த எல்லையில விட்டுருமா? விட. சரிங்க. ஏழாவது என்ன? என் சாமி கட்டி கிடக்கு, பேசாம இருக்கு. ஏழாவது என்ன அறிகுறிகள் தெரியுமா? சாமியாடிகளுக்கு ஏற்படும் உடல்நல தொற்று. நல்லா சாமியாடி நல்லா இருந்தாங்கப்பா, பரிபூரணமா இருந்தாங்கப்பா. இப்ப என்னன்னு தெரியல, இருக்கிற சாமியாடிகளுக்கெல்லாம் இந்த உடல்நல தொற்று, ஆரோக்கிய குறைபாடு, வாதம், உயிரிழப்பு, இது போன்ற நிறைய செயல்கள் ஆகுதே அப்படிங்கிறது காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல அந்த சாமி பேசலன்னு அர்த்தம், கண்கட்டி கிடக்குன்னு அர்த்தம். சரிங்க. எட்டாவது என்ன? என் சாமி பேசல அப்படின்னா அந்த எல்லையில கொடுக்கிற ஆச்சார விபூதி பேசாது. தெய்வம் பேசுது, தெய்வத்தை நினைச்சு கொடுக்கிற அந்த விபூதி போவையா உன் பிள்ளைகளை காத்து நிற்கும்னு சொல்ற அந்த விபூதி இருக்குல்ல, அந்த எல்லையிலிருந்து கொடுக்குற அந்த எலுமிச்சங்கனி இருக்குல்ல, அந்த எல்லையில கொடுக்குற எந்த ஒரு ஆன்மீகமா எந்த ஒரு தெய்வீகமான பொருட்கள் எதுவுமே சக்தி இல்லாம பேசாது. அருள் வாக்கு சொல்ற வாக்கு கூட பலிக்காது. அது வெறும் பொய் வாக்கா தான் இருக்குமே தவிர உண்மையான தெய்வம் கொடுக்கிற வாக்கா இருக்காது. சரிங்க. எட்டாவது. ஒன்பதாவது என்ன? ஒன்பதாவது என் சாமி கண்கட்டி இருக்கிறதுக்கு காட்டுற அறிகுறிகள் என்ன அப்படின்னா, மக்க 10 சனத்தை 11 சனமா, 10 சனத்தை 20 சனமா, 10 சனத்தை 100 சனமா பெருக்கி கொடுக்கிற நிலை ஏற்படாது. வாரிசு விருத்திகளை, குல விருத்திகளை, குலதெய்வ மக்ககிட்ட இருக்கிற தோஷத்தை நீக்கி கொடுக்காம அந்த கும்ப பெருக்கி கொடுக்கிற சூழ்நிலை அந்த இடத்துக்கு ஏற்படாது. 10 9 ஆகும், 9 8 ஆகும், 8 7 ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒண்ணுமே இல்லாம ஆயிரும். சரிங்க. பத்தாவது என்ன? என் சாமி கண்கட்டி கிடக்கு அப்படின்னா பத்தாவது என்ன அப்படின்னா, அந்த எல்லையில பிள்ளையா, சூனியமா, செய்வினையா, ஏவலா, காத்தா, கருப்பா, மாந்திரீகமா எது வேணாலும் அந்த இடத்துல செய்ய முடியும். ஏன் சாமி பேசலையே? அப்ப இது போன்ற செயல்களுக்கு தகுந்தார் போல அந்த இடம் சக்தி இல்லாம அந்த இடம் மாறிடும். அது ஒரு பெரிய பாதிப்பை மேலும் அந்த எல்லைக்கு உருவாக்கி கொடுக்கும். சரி, இதெல்லாம் இருக்கட்டுங்க. சாமி கண் கட்டி கிடக்குது, பிரச்சனை எல்லாரும் ஊர் அறிஞ்சது உலக அறிஞ்சதுதான். இதை எப்படி சரி பண்ண முடியும்? என் ஜாமியை நான் பேச வைக்கணுமாப்பா, கண்ணு கட்டுன கட்டை உடைக்கணும், என் ஜாமி கண் கட்டி இருக்கிறத கண் திறந்து பார்க்க வைக்கணும். என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னா, அது யார் கையில இருக்கு தெரியுமா? அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த குலமக்களோட கையில இருக்கு. எல்லாரும் உணர்ந்துட்டாங்க, சாமி பேசல, கட்டி கிடக்கு கட்டி கிடக்கு. உண்மையும் நீதியும் நேர்மையான மக்கள் உணர்ந்துட்டாங்க. ஆசைக்கும் பேராசைக்கும் அதிகாரத்துக்கும் அது போன்ற ஒரு சில சூழ்ச்சியுள்ள மனிதர்களை தவிர உண்மையான மக்க தெய்வம் பேசல, இதை சரி பண்ணணும்னு துடியா துடிக்கிறாங்கல்ல, அந்த மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த கட்டை உடைக்க முடியும். சாமியோட பலம் யாரு தெரியுமா? குல மக்கங்க, அந்த தெய்வத்தோட பிள்ளைய, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட சொந்தங்க. இது போன்ற மக்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு எப்படியாவது என் தெய்வத்தை சரி பண்ணணும்னு வரும்போது அந்த தெய்வம் அதல வாதாளத்துல புதஞ்சு கிடந்தாலும், எப்படி நெருப்புல சிக்கி சின்ன பின்னமா பஸ்பமாகி கிடந்தாலும், வாய் கட்டி கை கட்டி கால் கட்டி இருந்தாலும், பேசாம இருந்தாலும் அந்த தெய்வம் அந்த இடத்துல முயற்சி எடுக்கும். எப்படி என் பிள்ளை என்னை அழைக்குது, என் பிள்ளை என்னை துடிக்குது, இதுல இருந்து நான் மீண்டு வரணும் அப்படின்னு அந்த தெய்வம் அந்த பிள்ளைகளை வழி நடத்தும், குல மக்களை வழி நடத்தும். இந்த நிலைமையை காட்டி கொடுக்கும், உண்மையான மக்களுக்கு காட்டி கொடுக்கும். இதுக்கு காரணம் இதுதாங்கிறதையும் காட்டி கொடுக்கும், இதை இப்படித்தான் சரி பண்ண முடியுங்கிறதையும் காட்டி கொடுக்கும். அப்படி அவர்களை வழி நடத்தி நடத்தி எந்த குல மக்கள் இருக்காங்களோ அந்த குலமக்களாலே அந்த சாமி அதை உடைச்சு கண் திறந்து மலவோல அந்த மக்களை பாதுகாக்க கண்டிப்பா வரும். என்ன பண்றது புரியலையேங்க, என்ன பண்றது? நாங்க என்ன பண்றது? எங்க சாமி பேசல, இதே நிலைமை தான் எங்களுக்கு இருக்கு. என்ன பண்றது, நாங்க என்ன பண்றது நீங்க கேட்கலாம். அப்ப என்ன பண்ணணும் தெரியுமா? கடுமையான விரதம், அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்க பிடிக்கிற கடுமையான விரதம் இருக்குல்ல, எப்பேற்பட்ட மாந்திரிக கட்டுகளை கூட உடைச்சு நாம பிடிக்கிற விரதம் அந்த சாமியோட நிலையை நம்ம முதல்ல கண்ணில் காட்டும். விரதம் பிடிச்சிட்டோம், விரதம் பிடிச்சிட்டோம், விரதம் பிடிக்க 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 தெய்வத்தை நினைக்க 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 சாமிக்கு தானா ஒரு உருவேற்றமாகும், ஒரு பலம் கிடைக்கும், ஒரு தெம்பு கிடைக்கும். எதுவுமே இல்லாம பிணம் போல கிடந்த சாமி கூட நான் இருக்கேன்னு காட்டுறதுக்கு கண் திறந்து அந்த ஒரு சில அறிகுறிகளை அந்த மக்களுக்கு காட்டி கொடுக்கும். அந்த கடுமையான அந்த விரதம் பிடிச்ச நாட்கள்லயே இதுக்கு இதுதான் மருந்து, இதை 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 செய்தா நான் வெளியே வருவேன், கட்டு உடையும், என் பிள்ளைகளை பாதுகாப்பேன் அப்படிங்கிற அந்த யுக்திகளை, சாங்கியங்களை, வழிமுறைகளை அந்த மக்களுக்கு அந்த சாமி தெரியப்படுத்தும். அப்ப பிடிக்கும் போது அந்த சாமி உங்க கூட நிற்கும். கண் கட்டி இருந்தாலும், கூட நிக்காம மண்ணுல புதஞ்சு கிடந்தாலும், அந்த எல்லையிலேயே இல்லாம இருந்தாலும் உங்களுக்கு பின்னாடி அதனுடைய தெய்வத்தோட சக்தி, அந்த தெய்வம் இல்லாட்டாலும் உடன் தெய்வம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, ஏதாவது ஒரு வழியில ஏதாவது ஒரு தெய்வம், அந்த எல்லைக்கு சம்பந்தப்படாத நீதிக்கு நேர்மைக்கு உண்மையா துணை நிற்கிற தெய்வம், ஒரு சில தெய்வங்களை அழைச்சு அந்த இடத்துல அதை சரி செஞ்சு அந்த சாமி அந்த மக்களாலேயே கட்ட உடைச்சு கண் திறந்து வாக்க அனைத்து வழிவகைகளையும் செய்யும். உடைச்ச கணம், உடைச்ச கணம் பரிபூரணமா மலவோல வந்து நின்ன கணம் இந்த தவறுக்கு காரணமான மக்களுக்கு வெகுமதி பலாபலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். பழையபடி நடந்தது போல மறுபடியும் அந்த தெய்வங்களை சாச்சிட முடியாது, மறிச்சிட முடியாது, கட்டிட முடியாது, கண்ணை கட்டிட முடியாது. ஒரு மடங்குக்கு 100 மடங்கு 200 மடங்கு சக்தி கொண்டு அந்த அந்த தாய், அந்த அம்மா, அந்த ஐயா, அந்த தெய்வமாக இருந்தாலும் நிற்கும். அவ்வளவு சீக்கிரம் அந்த தெய்வத்தை மறுபடியும் அந்த நிலைக்கு தள்ளிட முடியும். ஏன்? மக்களோட ஒன்றிணைப்புங்க, பாசம், பக்தி, அன்பு, காணிக்க, கடுமையான விரதம், கண்ணீர், வேதனை, இதெல்லாம் சேர்ந்து எழுப்பி கொண்டு வந்ததாங்க அந்த சாமி. அந்த மக்களை ஒரு காலத்திலையும் விட்டு அவங்கள பிரியாது, அந்த நிலைக்கு தள்ளப்படாது. இழந்ததை எல்லாத்தையும் 1க்கு 2ஆ 3ஆ எல்லா மக்களுக்கும் திருப்பி கொடுக்கும். வாரிசு விருத்தியா, ஆரோக்கியமா, செல்வமா, கல்வியா, வசதியா, தொழிலா, எல்லாத்தையும் அந்த சாமி கொடுத்து இருக்கிற மக்களை எந்த மக்கள் கஷ்டப்பட்டு என்னைய இந்த நிலையிலிருந்து மாற்றி அமைச்சிச்சோ அந்த மக்களை தலையில தூக்கி வச்சு அவர்களை கண்ணழகு பார்த்து பெரும் பாதுகாப்போடு அவங்கள வச்சுக்கிறோங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால இன்னைக்கு இந்த பதிவை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.